பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 23வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 119ஆம் சங்கீதம், வசனங்கள் 73 முதல் 77 வரை. உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி என்னை உருவாக்கிற்று. உம்முடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவனாக்கும். நான் உம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிறபடியால் உமக்கு பயந்தவர்கள் என்னை கண்டு சந்தோஷப்படுவார்கள். கர்த்தாவே, உமது நியாய தீர்ப்புகள் நீதியுள்ளதென்றும் உண்மையின்படி என்னை உபத்திரவப்படுத்தினீர் என்றும் அறிவேன். நீர் உமது அடியேனுக்கு கொடுத்த உமது வாக்கின்படி உமது கிருபை என்னை தேற்றுவதாக. நான் பிழைத்திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக. உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனின் கிருபையான உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. இந்த நாளிலும் கூட என் தகப்பனே, அனுதினமும் நீர் எங்களை வேலி அடைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிற தயவுக்கு நன்றி அப்பா. ஆமீன். பிதாவே, உம்முடைய வேதம் உம்முடைய வசனத்தின்படி நாங்கள் அதன்படியே நடக்கக்கூடிய கிருபைகளை நீர் எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் நித்தமும் எங்களை போதித்து ஆண்டவரின் வசனத்தின்படியே எங்கள் வாழ்க்கை அமையவும் எங்கள் செயல்கள் அமையவும் கர்த்தர் கிருபை தருவீராக. தேவாதி தேவனுடைய சமூகத்தில் எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்துகிறோம் அப்பா. உலகத்தின் மாயைகள் இச்சைகளுக்கு முற்றிலும் எங்கள் ஒவ்வொருவரும் நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. தேவ கிருபையினால் எங்களை வேலி அடைப்பீராக என் ராஜா. இப்படி பரிசுத்த கரம் எங்களை பாதுகாப்பது தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இம்மட்டும் காத்த கிருபைக்கு நன்றி அப்பா. வருகிற நாட்களில் உம்முடைய சமூகம் எங்களோடு இருப்பதாக. ஆமீன். என் தகப்பனே, எங்களுடைய தேவைகள், குடும்பத்தின் காரியங்கள் அப்பா எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை ஆற்றி தேற்றி வழிநடத்துகிற தேவன், உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் கூப்பிடும் பொழுது மறு உத்தரவு அருள் செய்கிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக ராஜா. இக்கட்டு நாளிகளில் எல்லாம் கர்த்தர் எங்களுக்கு துணையாயிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய சமூகம் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் என் தகப்பனே. இந்த பாக்கியம் எல்லா பிள்ளைகளுக்கும் கிடைப்பதாக. ஆமீன். என் ஆவியானவரே, உமக்கு நன்றியப்பா. தகப்பனே, வேளையிலும் கூட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விசேஷமாய் வேலி அடைங்க உம்முடைய பரிசுத்த வான்களுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. மரண பரியந்தமோ கர்த்தருடைய ரகசிய வருகை மட்டுமோ ஆண்டவரே, இந்த பரிசுத்தத்தை பத்திரமாய் நாங்கள் பாதுகாத்து கொள்ள கிருபை தாங்கப்பா தகப்பனே. ஆவியில் ஒரு அனலுள்ள வாழ்க்கை எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஹல்லேலூயா ராஜா. பிசாசு எடுக்கிற எல்லா விதமான அக்கினி அஸ்திரங்களை முறியடிக்கத்தக்கதாக தேவனுடைய அக்கினியின் அபிஷேகம் ஆண்டவரே இவ்வேளையில உம்முடைய பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொரு மீதும் ஊற்றப்பட வேண்டும் ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. அதுவே எங்களுக்கான பாதுகாப்பு. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. உங்க பாதப்படியில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களை ஆளுகை செய்யும். எங்கள் உருவாக்கின சிருஷ்டிகர் கையிலே எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் சபையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் என் ஆண்டவரே. நீங்க வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா ராஜா, உமக்கு நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. எங்கள் இந்திய தேசத்தை கர்த்தருடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் கண்ணோக்கி பார்த்து எல்லாருடைய தேவைகள் சந்திக்கப்படவும் பாதுகாப்பு நீர் கொடுப்பதுக்காக நன்றி. உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த கிருபை நீர் அருள் செய்கிறேன் என் ஆண்டவரே. உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் உம்முடைய பாதுகாப்பு, உம்முடைய கிருபை, உங்களுடைய ஆசீர்வாதத்தை நீர் கட்டளையிடுகிற தெய்வம். ஆமீன் தகப்பனே. நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஐயா. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே, நன்றி பிதாவே. ஹல்லேலூயா ராஜா. தாகமா இருக்கிறவனிடத்தில் வரக்கடவன் என்று சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. ஆமீன் தகப்பனே, அல்லேலூயா. உம்மிடத்தில் வருகிறவர்களுக்கு எல்லா காரியங்களும் ஆண்டவரே நீர் நிறைவாய் செய்கிற தேவரீர். உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இமை முதற்கொண்டு குமரி வரைக்கும் எங்கள் தேசத்தை நீர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. எல்லா தீமைகளுக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. அண்டை நாடுகள் உள்ள எல்லா விதமான எரிச்சலின் ஆவிகள் எங்களிடம் நெருங்காதபடி காத்துக் கொள்ளுங்கப்பா. வேலி அடைக்கிற கிருபைக்கு நன்றி. ஒவ்வொரு ராணுவ வீரருக்காக நேரில் நாங்கள் நினைவு கூறுகிறோம். அவர்களை ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, குடும்பங்களை காத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. மைனஸ் டிகிரியில அவங்க டியூட்டி பார்ப்பாங்கப்பா. அவங்க சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. அப்பா, எல்லா விதமான உளைச்சல்களிலிருந்து பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஏற்ற வேளையில உணவு தண்ணி எல்லாம் கிடைக்கத்தக்கதான கிருபை நீங்க தாங்க. அவங்க மன உளைச்சலை நீக்குங்க என் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. பக்கபலமா இந்த பிள்ளைகளோடு இருப்பீராக. நன்றி செலுத்துகிறோம் என் தகப்பனே. அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஹல்லேலூயா ராஜா, உமக்கு மகிமை உண்டாவதாக அப்பா. உலக நாடுகளில் இருக்கிற ஒவ்வொரு தேசத்தையும் ஆண்டவரே உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இஸ்ரேலுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. யுத்தங்கள் ஓயட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா ராஜா. பாலஸ்தீன், ரஷ்யா, உக்ரைனுக்காக ஜெபிக்கிறோம். சிரியா, லெபனனுக்காக, ஈரானுக்காக ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஒவ்வொரு தேசத்தின் அதிபர்களை தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவருடைய கண்கள் எல்லாம் உம்மை நோக்கி பார்ப்பதாக. உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும், உம்முடைய சத்தத்துக்கு அவங்க கீழ்ப்படிய வேண்டும் என் தகப்பனே. அப்பா, நீர் இறங்கியருளும், உம்மிடம் ஆலோசனை பெற்றுக்கொண்டு அந்தபடி நடக்கட்டும் என் ராஜா. தேவையில்லாத யுத்தத்தினால ஆண்டவரே உயிர் சேதங்கள் நிறைய நடந்திருக்கு தகப்பனே. உடைமைகள் இழந்திருக்காங்க, உறவுகளை இழந்திருக்காங்க ஐயா. தகப்பனே, தயவா இறங்குவீராக. தேவாதி தேவனாகிய உம்மை ஆண்டவரே அமர்ந்திருந்து ஆராய்ந்து அறிந்து கொள்ள கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய ரகசிய வருகை மிகவும் சமீபித்திருக்கு. நாங்கள் ஒவ்வொருவரும் அதுக்கு ஆயத்தப்படக்கூடிய மனநிலை எங்களுக்கு கொடுங்க ஏசப்பா. எச்சரிக்கையினால் நீங்கள் வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகள், சிறு பிள்ளைகள் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. மொபைலுக்கு ஆண்டவரே அடிக்ட் ஆயிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உலகத்தின் பாவங்கள், இச்சைகள், மாயைகளுக்கு விழுந்திருக்கிற பிள்ளைகளை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உயிரை துச்சமாய் மதித்து தகப்பனே பலவிதமான கேடுபாடுகளை விழுந்திருக்கிற பிள்ளைகளை மீட்டெடுக்கும்படியா தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இறங்குவீராக. உம்முடைய பலத்த கரம் இந்த பிள்ளைகளை தொட வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா ராஜா. எத்தனையோ வாலிப பிள்ளைகள் விபத்து நிமித்தமாக ஃபாஸ்டா போய் போதை நிமித்தமாக மாண்டு போயிருக்காங்க, உயிரை விட்டிருக்காங்க தகப்பனே. அப்பேற்பட்ட விதமான காரியங்கள் நடக்காதபடி தேவாதி தேவன் இறங்குவீராக. பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. படிப்புல கவனம் செலுத்தட்டும் தகப்பனே. வேலைக்கு போகிற பிள்ளைகளோடு கூட இருங்க இயேசப்பா. வஞ்சிக்கிற ஆவிகள் நயவஞ்சகமாய் பேசி பிள்ளைகளை வஞ்சிக்கிற அந்த கிரியைகளிலிருந்து முற்றிலும் பிள்ளைகளை நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுங்க ஆண்டவர். தேவ கிருபை அவர்களோடு இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். புத்தி தெளிவை அருள் செய்யுங்க. தங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய எல்லா கிருபைகளையும் கர்த்தர் நீர் அருள் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அவர்களோடு நீர் பேசுவீராக. உங்க வெளிப்பாடுகள், உங்களுடைய தரிசனங்கள் இளைய தலைமுறை பெற்றுக்கொண்டு அதன்படி நடக்கத்தக்கதான கிருபை தாங்க. உங்களுடைய ஆவி, ஆத்ம, சரீரம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் என் ஆண்டவருடைய முத்திரை போடுவதாகப்பா. பிதாவே, பரிசுத்தாவியின் முத்திரை உன் நெற்றியில் இருக்கட்டும் என் தகப்பனே. ஹல்லேலூயா. பிசாசானவன் நெருங்க முடியாதபடிக்கு தேவனுடைய அக்கினி ஜுவாலையா அவர்களை மாற்றுங்க இயேசப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. வாழ வேண்டிய வயதுல பிள்ளைகள் ஆண்டவரே வாழ்க்கை இழந்து போகாதபடி காத்துக்கொள்ளுங்க இயேசப்பா. தகப்பனே, புத்தி தெளிவை அருள் செய்யுங்க. உம்முடைய சத்திய வசனமே வாலிப பிள்ளைகள் தங்களை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்க கர்த்தாவே, இந்த பிள்ளைகள் வாசித்து அறிந்து கொண்டு உம்முடைய அபிஷேகத்தினால் நிரம்பி தங்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள கர்த்தர் கிருபை தர வேண்டும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குழந்தைகளை வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பெரியவர்கள் முதியவர்களை ஆசீர்வதிங்கப்பா. தேவைகள் சந்திக்கப்பட அருள் செய்யுங்கப்பா. கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிற பிள்ளைகளை நீர் தாமே கர்த்தாவே கண்ணோக்கி பார்த்து இரக்கம் பாராட்டி உதவி கரங்கள் போய் சேரட்டும் என் ஆண்டவரே. பாதுகாப்பு உண்டாகட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும். பசியோடு தாகத்தோடு எந்தெந்த இடத்துல எல்லாம் பிள்ளைகள் தவித்துக் கொண்டிருக்காங்களப்பா, இறங்குவீராக என் ராஜா. நல்ல ஒரு கண்களில் எல்லாம் தகப்பன் இந்த கிருபை உங்களுக்கு உண்டாகத்தக்கதான அருள் செய்யுங்கப்பா. உங்க சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை ஆளுகை செய்யும். உம்முடைய சமூகம் எங்களோடு இருந்து எங்களை போதித்து வழிநடத்த வேண்டுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். பகலிலே மேக ஸ்தம்பமா எங்க கூடவே இருங்க. இரவிலே அக்னி ஸ்தம்பமா எங்க கூட இருந்து எங்களை வழிநடத்துங்க அப்பா. ஹல்லேலூயா. உமக்கு மகிமை செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.